ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜயோட பாட்டி வந்து காவேரியை கேட்குறாங்க, விஜய் மேலே தான் தப்பா, உன் மேலேயும் தப்பு இருக்குது தானே, நீயும் தானே கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், என் மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஒத்துக்கிறாங்க. ஒன்று நீ விஜய் கூட வாழணும், இல்லைன்னா உங்கள் வீட்டால் எல்லாருமே விஜயை பேசினதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து தாத்தா வந்து திட்டுறாங்க. ராகினி வந்து பயப்படுறாங்க, காவேரி வந்து விஜய் கூட சேர்ந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு. காவேரி வந்து சொல்கிறாங்க, நான் கான்ட்ராக்ட்ல இருக்கிறது எதுவுமே மீறலை, நான் கான்ட்ராக்ட்ல இருக்கமே நான் நடிச்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இப்ப தாண்டி நீ நடிக்கிற, கான்ட்ராக்ட் போட்டிருந்தப்ப கூட உண்மையா இருந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாத்தா வந்து சொல்றாரு, நீ வந்தோடனே நீ வீட்டுக்கு வந்துட்டேன்னு சந்தோஷப்பட்டமா, சாவி கொடுக்க வந்தேன்னு சொல்ற, எங்களை வீட்டுலாம் போகாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து விஜய் நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. விஜய் வந்து என்னை விட்டு போகணும்னு நினைச்சிட்டல, உனக்கு என்னை விட ஈகோ தான் பெருசா போச்சுல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. தாத்தா வந்து விஜய் கூப்பிடுறா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் வந்து சொல்றாரு, அவ தான் சாவி கொடுக்க வந்தேன்னு சொல்றாள் தாத்தா, போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரியும் நர்மதாவும் அந்த பிளேஸ்ல இருந்து கிளம்புறாங்க. காவேரிக்காக காவேரியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வெயிட் பண்றாங்க. காவேரி வந்து சாரதா கிட்ட சொல்றாங்க, இதுக்கப்புறம் நீங்க சொல்றது எல்லாமே கேட்பம்மான்னு சொல்லிட்டு. சாரதா வந்து பொழைச்சிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்ல இருந்து கிளம்புறாங்க. விஜய் மாடியில இருந்து பாக்குறாரு. தாத்தா விஜயை பாக்குறதுக்காக வர்றாரு. நீ போகாதன்ட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா காவேரி போயிருக்க மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. அவ தான் சொல்றாளே தாத்தா, சாவி கொடுக்க தான் வந்தேன்னு சொல்லிட்டுன்னு சொல்றாங்க. சாவி கொடுக்கறதுக்கு வேற ஆள் இல்லையா, அவ தான் வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் வந்து யோசிக்கிறாரு. Thank you.